மணி நாலு இருபது ஆக போகுதுங்க. அதிகாலை நாலு இருபது. ரூம்பை செக் அவுட் பண்ணதுக்கு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. கிளம்ப போகிறோம். எதுவும் கிடக்கான்னு பார்த்தாச்சு, எல்லாமே எடுத்துட்டோம். கிளம்ப போகிறோம். குட் மார்னிங், நான் வேலு. நாம் இப்போ எங்கே இருக்கோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது இந்த சீரீஸ் பார்த்த மொத்தம் எல்லாத்துக்கும் தெரியும். மான்சூன் கேரளா வந்திருக்கோம். அஞ்சு நாள் சூப்பராக நம்ம சோலோவாக தனியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஆலப்புழா, வாகமன், அதிரம்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ், இப்படி சூப்பர் சூப்பர் ஏரியாவுக்கு போய் சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். பத்து பதினஞ்சு எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அஞ்சு நாள் சோலோவாக போனோம். ஃபஸ்ட்டு அதாவது கேரளா எபிசோடில் ஃபஸ்ட்டு எபிசோடில் நான் சொல்லியிருப்பேன், ஆறாவது நாள் நம்ம கூட ஒரு விஐபி ஜாயிண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு. இன்றைக்கி ஆறாவது நாள் கேரளாவில். இந்த ட்ரிப்பு இன்னையோட முடியுது. இன்றைக்கி எங்கே போகிறோம்னா, நேராக சாலக்குடியில் ரூம் போட்டிருக்கோம். சாலக்குடியிலேருந்து நேராக குருவாயூர் போக போகிறோம். குருவாயூர் டெம்பிளில் போய் தரிசனம் முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு அல்லது நாளைக்கு காலையில் நம்ம அங்கேருந்து ரூமை செக் அவுட் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். இன்னும் ஒன்று ரெண்டு எபிசோடு, ரெண்டு மூணு எபிசோடு தான் வரும். குருவாயூர் டெம்பிளை சுற்றி உள்ள எபிசோடு ஒரு ரெண்டும், குருவாயூர் கோயிலை பற்றி ஒரு எபிசோடும், அப்புறம் குருவாயூர்லேருந்து நம்ம தென்காசிக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ போகக்கூடிய ட்ராவல் எபிசோடு அதான் லாஸ்ட் வரும். ஆமாம், இந்த ட்ரிப்பு முடியக்கூடிய டைம் வரப்போகுது. லாஸ்ட்டு ஊரான குருவாயூர் போக போகிறோம். நம்ம குருவாயூரில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். நம்மளோட விஐபி ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருக்காரு. நேற்று திருநெல்வேலியில் நைட்டு எட்டரை மணிக்கு ஏறினாப்பில். நம்ம வந்து அதே ட்ரெயின் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் சென்னை எக்மோர் குருவாயூர் எக்ஸ்பிரஸில் ஏற ஏறினாப்பில். அவங்க குருவாயூருக்கு ஏழு இருபதுக்கு வரவங்க. அதே ட்ரெயினில் தான் நான் சாலக்குடியிலேருந்து அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு ஏறி நானும் ஒன்றா ஜாயின் பண்ணி குருவாயூரில் ரெண்டு பேரும் இறங்கி தரிசனம் முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். யார் என்னங்கிறத நான் குருவாயூரில் போய் சொல்கிறேன். போகலாமா? கிளம்பிட்டோம். பேக் பண்ணியாச்சு. ஒரு இது கிடக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மொபைலையும் இந்த பேக்கையும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். Let's go Guruvayur போகலாமா? குருவாயூருக்கு வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ண. நன்றி இந்த சாலக்குடி ரூம்ஸுக்கு. இந்த பெட்டு ரெண்டு நாளாக நம்மளை சூப்பராக தூங்க வச்சது. போயிட்டு வர மீண்டும் வாய்ப்பு கிடைச்சா சந்திப்போம். போகலாமா? பாய். சாலக்குடி ரூம்ஸ். இந்த ஹோட்டலுக்கு ரொம்ப நன்றி. சூப்பராக நம்மளை ரெண்டு நாள் பார்த்துக்கிச்சு. ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது ஒரு மூணு கிலோமீட்ரு. ஆட்டோ கிடைச்சா போவோம், ஆட்டோ இல்லைன்னா நடந்தே போயிடலாம். போகலாம்.
இதுதான் சாலக்குடி பஸ் ஸ்டாண்டு. நம்ம நேற்று வந்து இறங்கியிருப்போம். ஆட்டோ ரெண்டு மூணு ஆட்டோ நிற்கிது. ஆட்டோவில் போயிடலாம். ஏன் நடந்து கூட போயிடலாம், ரெண்டு கிலோமீட்டர் தான். ரெண்டு நாய் தொந்தரவு அதிகமாக இருக்குது. இப்போவுமே நாய் சவுண்டு இருக்காங்க. தூரத்தில் நாலஞ்சு நாய் நிற்கி. அதனால் நம்ம நடந்து போகிறத தவிர்த்துட்டு ஆட்டோவில் ஏறிடுவோம், அதுதான் பெஸ்ட்டு. கூட ஐம்பது ரூபா கட்டாலும் பரவாயில்ல, ஆட்டோவில் ஏறிடலாம். போகலாமா? ஆட்டோவிலே வந்து இறங்கிட்டோம். Railway station, Chalakudy railway station உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டருங்க. அதிகாலை நாலரை மணி, நாலே முக்கால். வெறும் எழுபது ரூபா கேட்டாருங்க, கரெக்ட் ரேட்டு. உறங்கிட்டு இருக்கவங்களை உசுப்பி ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னா அப்படின்னு சொன்னேன். வெறும் எழுபது ரூபா. இதுதாங்க கேரளா. நம்ம ஊர்லலாம் முந்நூறுரூவா கேட்பாங்க இந்த அதிகாலையில் ஆட்டோ எடுத்தோம்னா. கேரளா எப்படி எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கேரளா மக்கள் வெறும் எழுபது ரூபா கொடுத்து மூணு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி, நான் கூட கொடுக்கலான்னு பார்த்தேன், அவங்கள நம்மளே கெடுக்கக்கூடாது. அதனால் அவங்க கேட்ட ரூபா கரெக்டாக கொடுத்தாச்சு. எல்லா ரயில்வே ஸ்டேஷனும் வேலை நடந்துகிட்ருக்கு. ஆலப்புழா ரயில்வே ஸ்டேஷன் இறங்க இறங்கலே ப வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சாலக்குடி வேலை நடந்துகிட்ருக்கு. நம்ம உள்ளே போகலாம். Welcome to Chalakudy railway உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உள்ளே போகலாம். அஞ்சே முக்கால் ட்ரெயினுக்கு நம்ம நாலே முக்காலுக்கு வந்தாச்சு. எல்லா வேலை நடந்துகிட்ருக்குங்க. மெயின் என்ட்ரன்ஸே இப்படி இருக்குது. வேலை முடிஞ்சால் சூப்பராக இருக்கும் நம்புவோம். உள்ளே போகலாம். மணி நாலு ஐம்பது. சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. இதுதான் டிக்கெட் கவுண்ட்ரு இந்த பக்கம் இருக்குது. இதில் ஒரு டீ கடை இருக்குது. ஒரு டீயை குடித்தேன். ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வரணும்னு போட்டிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டில் வந்தாலும் சரி, ரெண்டில் வந்தாலும் சரி, ஸ்டெப்பு இங்கே தான் இருக்குது. ஏறி அங்கே இறங்கிடலாம். இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குது ட்ரெயின் வர்றதுக்கு. வெயிட் பண்ணுவோம். வண்டி இறக்கிட்டு பேசுகிறேன். இந்த சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு நன்றி. நம்மளுடைய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இந்த வந்துக்கிட்டு இருக்குது. இது எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ்ஸு ஒன்று போயிட்டுருக்கு. நம்மளுடைய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பக்கத்தில் வந்துச்சு. நம்ம ஏற போகிறோம். யானைக்குட்டி, கேரளாவின் செல்ல யானைக்குட்டி குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வந்து விட்டது. ஏற வேண்டியது தான். நம்மளுக்கு எஸ் சிக்ஸில் நாற்பத்தொன்னாவது சீட்டு கரண்ட் அவைலபிளில் புக் பண்ணியிருக்கோம். கரண்ட் அவைலபிளில் இந்த கரண்ட் அவைலபிளுங்கிறது வண்டி சார்ட் ரெடியான பிறகு இந்த கரண்ட் அவைலபிள் டிக்கெட்டு ஃப்ரீயாக கிடைக்கும். நான் இது வண்டி ஏறிட்டு டீட்டெயிலாக பேசுகிறேன். முதல்ல வண்டி ஏறுவோம். இதுதான் எக்ஸ் சிக்ஸு நாற்பத்தொன்னாவது சீட்டு. நம்மளுக்கு உள்ளே ஏறலாம். ஸ்லீப்பர் தான். எல்லோரும் தூங்குறாங்க. இந்த சாலக்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த ஊர் நம்மளை சூப்பராக பார்த்துக்கிச்சு. ரெண்டு ராத்திரி மீண்டும் வருவோம் சாலக்குடிக்கு. நன்றி, பாய் சாலக்குடி. இந்த அஞ்சு கிலோமீட்டரில் திருச்சூர் வரப்போகுது. சன்ரைஸ் சூப்பர் ஆயிடுச்சு. இந்த அஞ்சே கிலோமீட்டர் திருச்சூர். சூப்பராக மழை பெஞ்சிருக்கு, பச்சை பச்சேன்னு இருக்கு. காலையில் நான் கா சாலக்குடியில் வண்டி ஏறையிலே சூப்பர். திருச்சூரில் போய் பேசுவோம். திருச்சூர் திருச்சூர் ரயில் நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தாச்சுங்க திருச்சூர். இன்னும் இருபது நிமிஷத்தில் நம்ம guruvayur போயிடலாம். இங்கேருந்து வண்டி கிளம்பி மூணாவது பிளாட்ஃபார்ம் வந்திருக்கு திருச்சூர் ரயில் நிலையம். Welcome to Thrissur. இது ஒரு முக்கியமான ஸ்டேஷனுங்க. வந்துவிட்டோம் guruvayur. சூப்பராக வந்து இறங்கியாச்சு. நான் முதலே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு விஐபி வராங்க அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வேறு யாரும் இல்லை, என்னோடய மனைவி தான் ராஜேஸ்வரி. Welcome guruvayur. Back எடுத்தாச்சா? போலாமா? சரி, இறங்கிட்டோம். இன்னும் அடுத்து ரூம் போட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு என்னென்ன செய்யலாங்கிறத பார்த்துட்டு போகலாம். போகலாமா? நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் இதுதான். இங்கேருந்து ஒரு எழுநூறு மீட்டரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்தில். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறனால ரூம் எல்லாம் பயங்கர ஃபுல்லு. இது வந்து வீடு மாதிரி கீழே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. மூணு பெட்ரூம் தனித்தனியாக வாடகை விட்ருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே ரெண்டு பெட்ரூம் தனித்தனியாக வாடகை விட்ருக்காங்க. ஆமாம், லாட்ஜ் ரெண்டு மூணு லாட்ஜ் கேட்டேன், லாட்ஜ் எல்லாமே ஃபுல்லு. ஆட்டோக்காரன்ட்ட கூப்பிட்டு போய் கேட்டேன், எல்லாமே ஃபுல்லு. ஞாயிற்றுக்கிழமை பயங்கர பிஸின்ட்டாங்க. சரி, இதே மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது வரீங்களா? நாங்கள் ரேட்டு கம்மினாங்க. சரின்னு வந்தாச்சு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூபா வாடகை. சரி ஓகே, ரூம் கிடைக்கல இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏசி கிடையாது, நான் ஏசி தான். வீடு ஆல்ரெடி வீடு கீழே ஒரு தாத்தாவும் பாட்டி இருக்காங்க. மற்ற மூணு நாலு பெட்ரூம் தனித்தனியாக வாடகை விட்ருக்காங்க. அருமையான பிளேஸு கேரளாவில். நாங்கள் ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது ஒரு ரூம்பு. தாத்தா பாட்டி அங்கே உள்ளே இருக்காங்க.
இதில் ஒன்று ரெண்டு ரூம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் தனித்தனி ரூம் லாக்கர் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கிடச்சிருக்கு இந்த ரூம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் ரூம்பு, பரவாயில்லாமல் இருக்குது. ஒரு நைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓரளவு பெரிய பாத்ரூம்பு நீட்டாக வச்சுருக்காங்க. போதும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு. மணி ஒம்பது இருபது. ரீஃப்ரெஷ் ஆகிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம். தோசை, மசாலா தோசை, சாம்பார் சாப்பிடலாம். ரெண்டு மசாலா தோசை, ஒரு நெய் ரோஸ்ட்டு, ரெண்டு டீ, இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. குருவாயூரில் கொஞ்சம் ரேட்டு கூட தான். ஒரு தோசை எண்பது ரூபா மசாலா தோசை, நெய் ரோஸ்ட்டு எழுபது ரூபா, காப்பி பன்னெண்டு ரூபா, டீ காப்பி கிடையாது, டீ பன்னெண்டு ரூபா. இதுதான் பில்லு.